Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயும் காவேரியும் டின்னருக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துலையும் நம்ம காவேரி தாத்தா வீட்டுக்கு கூப்பிட்ட விஷயத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய், நாம இங்கே சாப்பிட தானே வந்திருக்கோம், சாப்பிடலாமே காவேரி, எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு ரொம்ப டீசெண்டாக சொல்லி பார்க்குறாரு. ஆனால் காவேரி கேட்குறதே இல்லை. இல்லைங்க, நம்ம வீட்டில் எப்போவுமே யாராவது இருந்துகிட்டே இருக்காங்க, அவங்க முன்னாடி நான் இதை பற்றியெல்லாம் பேசினேன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போக விருப்பம் இல்லாமல் இருக்கீங்க, நான் தான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் நினச்சிருவாங்க அப்படின்னு. அது நல்ல விஷயம் தானே, அதில் உன்னை தப்பாக நினைக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே, என்ன இருந்தாலும் இந்த பொண்ணு அவள் புருஷன் வீட்டில் வாழணும் தான் நினைக்கிறா அப்படின்னு அத்தை சந்தோஷப்படுவாங்கன்னு. உங்கள் அத்தை சந்தோஷப்படுவாங்க, ஆனால் என் அக்காலாம் சந்தோஷப்பட மாட்டா, அவ என்ன வேற மாதிரி நினைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன நினைப்பாங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதாவது நான் பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்படுறேன், அதனால தான் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் நம்ம வீட்டுக்கு போயிடலான்னு நான் கேட்குறேன்னு அவள் நினச்சிப்பா. அதை அம்மா கிட்ட சொல்லுவா. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயங்களையும் அம்மா யோசிப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனை வரும். அதான் நம்ம இங்கே இதை பற்றி பேசி முடிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு. ஏன் நமக்குன்னு தனியாக ரூம் இருக்குல்ல, அங்கே கூட பேசலாமே அப்படின்றாங்க. அங்கே தான் நீங்கள் லேப்டாப்பை எடுத்து வச்சுக்கிட்டு டொக்கு டொக்குன்னு அமுத்திட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க, அப்புறம் எங்கே நான் பேசுறது, என்ன தூங்கு தூங்கு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்றாங்க. ஆக மொத்தம் தெளிவாக தான் இருக்கு. இந்த டின்னருக்கு கூப்பிடும்போது இல்லைங்க வேண்டான்னு சொல்லாமல் உடனே கிளம்பி வரேன்னு சொல்லி வந்தல, அப்போவே நான் யோசிச்சிருந்துருக்கணும் இந்த டின்னரில் இதெல்லாம் நடக்கும்னு அப்படின்றாங்க. இப்போ என்ன நான் பேசுறதுக்கு சரியா தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. சரிதான், ஆனால் இந்த இடத்துல பேசணுமா அப்படின்றாங்க. சரி ஓகே, கிளம்பும்போது பேசலாமா, போயிட்டு இருக்கும்போது பேசலாமா அப்படின்லாம். கவிரி இப்போ அதை பற்றி பேசி என்ன நடக்க போகுது, அது நடக்காது, அதாவது நீ நினைக்கிறது நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கேட்குறேன், ஏன் நடக்காது? பாட்டி உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, திரும்பவும் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருச்சுன்னா என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லை, பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதே உங்களுக்கு எவ்வளோ வலிக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் கஷ்டப்படக்கூடாது அப்படி இப்படின்னு எதையாவது யோசிச்சு பாட்டிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதை உங்களால் தாங்கிக்க முடியுமா, இல்லை என்னால் தான் தாங்கிக்க முடியுமா? நம்மளால தானே பாட்டி இப்படி ஆயிட்டாங்கன்னு நான் கஷ்டப்பட மாட்டேனா, அதுவும் எனக்கு வலி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீ என்னதான் முடிவு எடுத்திருக்க அப்படின்றாங்க. என் முடிவு ஆல்ரெடி எடுத்தது தான். அதாவது பாட்டி உடம்பு முடியாமல் இருந்தாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு பேரும் அந்த வீட்டில் போய் இருக்கிறது தான் சரியாக வரும்னு நான் யோசிச்சிட்டேன். அதுக்கும் முன்னாடி நீங்கள் என்ன இங்கேருந்து கூட்டிகிட்டு போக வேண்டாம், நீங்களும் இங்கேயே தங்கலான்னு வந்தீங்கல்ல, அப்போல்லாம் எனக்கு அது தெரியாது. ஆனால் நான் உங்கள் கூட வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். அங்கே நடந்த விஷயங்கள், அவங்க பேசினது, இது எல்லாத்தையும் காதில் வாங்கினதுனால தான் நீங்கள் ஒரு முடிவில் இருக்கீங்கன்னு அமைதியாக இருந்துட்டேன். மற்றபடி எனக்கு உங்கள் கூட இருந்தால் போதும், எங்கே இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நான் உங்க கூட இருக்கேன்ல காவேரி அப்படின்றாங்க. ஆனால் தாத்தா பாட்டிக்கும் நீங்கள் வேணும்ல, அது எப்படி கல்யாணம் ஆனதுமே நீங்கள் எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு எடுத்துக்க முடியுமா? அதெல்லாம் ரொம்ப தப்பு விஜய், நான் ஒன்றும் சராசரி பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ வாளு, நான் என்ன அப்படியா சொன்னேன், நீ ஒன்றும் அப்போ தாத்தா பாட்டி கிட்ட இருந்து என்னை பிரிச்சிடல, அப்படியெல்லாம் நீ யோசிக்காத அப்படின்றாரு. ஆனால் காவேரி எனக்கு ரொம்ப கில்ட் ஆகுதுங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் டிப்ரெஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யோசிச்சு யோசிச்சு நீ ஏதாவது டிப்ரெஷனில் மாட்டிக்க போற, அந்த வீட்டுக்கு போனால் உனக்கு கஷ்டமா இருக்கும், யாராவது ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, அதனால நீ மனசு வருத்தப்படுவ அப்படின்னு நான் யோசிச்சு தான் நீ இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு இருக்க. யோசிச்சு பாரு, நீயும் குழந்தையும் நான் 3 பேருமே சேர்ந்து அந்த வீட்டுக்கு போனால் கூட அந்த குழந்தைக்கு இருக்கிற மரியாதை உனக்கு இருக்காது, அது தெரியுமா? அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, பாட்டியுமே புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களுமே மனசார தானே என்னை கூப்பிட்டாங்க, ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம 2 பேருமே சந்தோஷமெல்லாம் ஒன்றும் வாழலை, நான் தான் உங்களை ஆட்டி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. இல்லை, நம்ம 2 பேரும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கோம், அதுக்கான அடையாளம் தான் இந்த குழந்தை அப்படிங்கிறதெல்லாம் பாட்டிக்குமே புரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இப்போ அவங்க தாத்தா பாட்டி மட்டுமா இருக்காங்க, சித்தியும் சித்தப்பாவும் இருக்காங்க. சித்தி கூட பரவாயில்ல, எனக்காக ஏதோ யோசிப்பாங்க, அவங்களுமே நிறைய மாறிட்டாங்க. காவேரி, உனக்கு தெரியுதான்னு தெரியல, அஜயை பற்றி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு. அஜய் அவங்களோட பையன், அவரை பற்றி யோசிக்காம இருப்பாங்களா அப்படின்றாங்க. கரெக்டு தான், ஆனால் இத்தனை வருஷமாவும் அதே மாதிரி இருந்திருந்தா நான் அதை யோசிச்சிருக்க மாட்டேன். அவங்க எப்பவுமே விஜய்க்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ விஜயை விட அஜய் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. அஜய் என்னை பார்த்துக்காம விட்டதும் அதுக்கு ஒரு ரீசன் தான். ஆனால் அஜய் என்னை பார்க்காம விட்டதுக்கு வேலிடான ரீசன் இருக்குது அப்படிங்கிறத சித்தி புரிஞ்சுக்கல. விஜய் எது பண்ணாலும் சரியாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க அவங்க பையன் விஷயம்னு வரும்போது நான் பண்ணினது தப்பு அப்படின்னு சித்தப்பா கூட சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ணிட்டாங்கல்ல, என்னாலெல்லாம் அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்றாங்க. அதுக்காக இத்தனை வருஷமாக தூக்கி வளர்த்தவங்களை தூக்கி எறிய போறீங்களா அப்படின்றாங்க. நான் அவங்கள தூக்கி எறியல, அவங்களுக்காக என்னோட ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு அந்த சொத்து சோகம் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ என்னை எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாலும் நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு கோவம் வந்துடுது. அப்போது தாத்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், இந்த வீடு விஜய் இல்லாமல் உயிரற்ற பிணம் மாதிரி தான், இந்த வீட்டில் எங்களால் இருக்கவே முடியலன்னு சொன்னாங்க. என்னால் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கவே முடியலைங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, இதோ இந்த டின்னருக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல, இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் உங்களுக்கு, உங்களோட லைஃப்பில் இப்போ இல்லை சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் நீங்கள் வளர்ந்துருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அம்மா வேற, நீங்கள் நல்லா வளர்ந்த பிள்ளை, நல்லா வாழ்ந்த பிள்ளை, இந்த வீட்டில் வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். என் அக்காவுக்கு நம்ம 2 பேரும் ஜாலியாக இருக்கிறது பிடிக்கவே இல்லை, பிடிக்கவே இல்லைன்னு என் அக்காவை நான் என் மேலே பொறாமப்படுறான்னு சொல்ல வரல, இருந்தாலும் அவளுக்கு குமரன் மாமா கூட இல்லாததுனால நம்ம 2 பேரும் ரொம்ப ஜாலியாக இருக்கிறது அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுங்க எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னு. போதும், எல்லா ரீசனையும் என்னால் ஏற்றுக்க முடியல, பட் கடைசியாக ஒரு ரீசன் சொன்னியே அதை சொல்லு அப்படின்றாங்க. இல்லைங்க, குமரன் மாமா அக்கா கூட இல்லை, நம்ம 2 பேரும் ஜோடியாக இருக்கிறோம், நம்மளை பார்த்து அக்காவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல, குமரன் மாமா மேலே தான் அந்த கோவத்தை எல்லாத்தையும் காட்டுவாங்க, நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க விட்டுட்டு போயிட்டீங்கன்னு. உங்களுக்கு தெரியுமா குமரன் மாமா இங்கேருந்து போனதில் அக்காவுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்னு. இப்போது இந்த ரீசனும் இதில் லிஸ்ட்டில் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாரு. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்கள் வந்து என்னை முறைக்கலாம், நான் என்ன பொய்யா சொல்கிறேன், உண்மையை தானே சொல்கிறேன் அப்படின்றாங்க. உன் அக்கா இதை பற்றி உங்ககிட்ட எப்பயாவது பேசினாங்களா அப்படின்றாங்க. எப்போ பார்த்தாலும் கொஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுச்சு. புருஷன் பொண்டாட்டி நாங்கள் அதாவது நாங்கள் 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி, நாங்கள் கொஞ்சிக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டேன். அதுக்கே அவள் முகம் ஒரு மாதிரி ஆயிருச்சு. அவள் மாமாவோட பாசத்துக்காக ஏங்குறாங்க அப்படின்றாங்க. சரி, அவர் தான் வந்துடுன்னு சொல்லியிருக்கால, மேக்ஸிமம் ஒரு 2 months அவ்வளவு தானே அப்படின்றாங்க. இருந்தாலுமே அவளுக்கு ஆசையாக இருக்கும்ல, நம்ம 2 பேரும் விலகி இருக்கிறது தான் நல்லது அப்படின்றாங்க. சரி ஓகே, நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறோம், ஆனால் பாட்டி குணமானதும் நம்ம வேற எங்கேயாவது வீடு பார்த்துட்டு போயிடணும், ஓகேவா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
என்னங்க சொல்கிறீங்க, அதுக்கு நம்ம இங்கே இருந்துடலாமே அப்படின்னு. அதுதான் நானும் சொல்கிறேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிறியே அப்படின்றாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு நான் நீங்கள் சொல்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. மறுபடியும் நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு உங்களை கன்வின்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அடி போட்டேன்னா பாரு, என்ன நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் என்ன நீ ஆட்டி வச்ச பொம்மைன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்றாங்க. ஆமாம் மிஸ்டர் விஜய் அப்படின்னு காவேரி செல்லமாக பேசுவோம். இப்படி பேசி பேசி என்னை கவுத்துரு அப்படின்றாரு. இப்போ என்ன உங்களுக்கு ஓகேவா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஓகே தான், ஆனால் அங்கே உன்னை யாராவது அவமானப்படுத்தினாங்கன்னா அவங்க கிட்ட நான் சண்டை போடாமல் இருக்கணும், பேசாமல் இருக்கணும், பாட்டி கஷ்டப்படுவாங்க, சித்தி கஷ்டப்படுவாங்கன்னெலாம் நான் யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன், ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் யாருக்கிட்டையும் எதுவும் சத்தம் போடக்கூடாது, என்னை பற்றி யாராவது ஏதாவது பேசினாங்கன்னா அதுக்கு எனக்கு பதில் சொல்கிறதுக்கு நல்லாவே தெரியும், நான் ஒன்றும் குழந்தை குட்டி பாப்பா கிடையாது அப்படின்றாங்க. நான் ஒரு குட்டி பாப்பாவுக்கு அம்மா ஆக போகிறேன், அதனால எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட தாத்தா தான் நம்ம மேலே இருக்கிற பாசத்தில் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. பாட்டி உன்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாங்க. அவங்க கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரையும் ஏற்றுக்க மாட்டாங்க, முக்கியமாக குழந்தையையும் என்னையும் ஏற்றுப்பாங்க, உன்னை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு உன் மேலே கோவம் இருக்குது, அது உனக்கு நல்லாவே தெரியுதுல்ல அப்படின்னு. நான் கர்ப்பமாக இருக்கேன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு விஜய் காவேரி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு இதை பற்றி இவ்வளோ தூரம் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, எதுக்காக இல்லாட்டினாலும் உன் அக்கா யோசிக்கிறாங்கன்னு சொன்னல, அதுக்காகவும் தாத்தா கிட்ட நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன்னு சொன்னல, அதுக்காகவும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் ஒத்துக்கிட்டேன் தான், தாத்தா உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்திருந்தா நான் வந்து நீ சொன்னால் கேட்பேன், நீ சொன்னால் நான் அந்த வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு நினச்சிருப்பாரு, நீ சத்தியமும் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்ட, நாளை பின்ன யாரும் உன்னை தப்பாக நினச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் வரேன்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அங்கே என்ன நடந்தாலும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுறேன், நான் இந்த வீட்டில் இருந்தால் உங்களோட சந்தோஷம் கெட்டு போயிடும், நான் உங்களை விட்டு போயிடுறேன்லாம் சொல்லவே கூடாது அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் கேட்குறாரு. மறுபடியும் அக்ரிமெண்ட்டா அப்படின்னு காவேரி ஷாக் ஆகி கேட்குறாங்க. ஐயோ காவேரி, நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஆனால் நீ இந்த டீலுக்கு ஒத்துக்கணும், கண்டிப்பாக என்னை விட்டு எந்த காரணத்துக்காகவும் பிரிஞ்சு போகக்கூடாது, பாட்டியே கேட்டுக்கிட்டாங்கன்னா கூட என்கிட்ட எதையும் மறைக்கக்கூடாது, முதல்ல யாராவது ஏதாவது திட்டினாங்கன்னா என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லிடு, அவங்கக்கிட்ட நான் நாசுக்கா அவங்களுக்கும் கஷ்டம் இல்லாமல் நான் சொல்லி புரிய வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு நம்ம சாரதா கேட்குறாங்க. டின்னருக்கு போயிட்டு வரோமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போ கங்காவுக்கும் இது காது கேட்டுறது. விருட்டுன்னு வெளியே எழுந்து வராங்க. வந்த உடனேவும் வீட்டில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் ஜாலியாக டின்னர் போயிட்டு வந்துட்டுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே காவேரி கோவம் வந்துடுது. ஏங்க நீங்கள் போங்க, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு. ஏன் அவர் இருந்தால் என்ன, அவர் இங்கே இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்க்கா ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு காவேரி கேட்கும்போது, இந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் குமரன் மாமா இங்கே தானே இருப்பார், அவரை திட்டினாலும் சரி அவர் அசிங்கப்பட்டாலும் சரி அவர் ஒன்றும் தனியாக போய் நிற்க மாட்டார், அது என்ன எந்த முடிவெடுக்கிறதா இருந்தாலும் விஜய் கிட்ட கேட்டு முடிவெடுக்கணும்னு தெரியுது. அவர்கிட்ட ஏதாவது பேசினா மட்டும் நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு கோவப்படுறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என் பிரச்சனை என்னன்னு என் அம்மாவும் என் தங்கச்சியுமே புரிஞ்சுக்கல, நீங்கள் புரிஞ்சுக்க போறீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நானும் காவேரியும் வீட்டை விட்டு போகிறதா முடிவு பண்ணிட்டோம்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போகலன்னு தான் நான் கோவப்பட்டுட்டு இருக்கேனா, அதனால தான் நான் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் இஷ்டமா நேரம் கெட்ட நேரத்தில் அவளை கூட்டிட்டு டின்னருக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்களே, அதை பற்றி தான் கேட்டேன் அப்படின்னு. உடனே அவங்க சமாளிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருது காவேரிக்கு. ஆமாக்கா, என் மேலே உனக்கு ரொம்ப அக்கறை, அது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு அதை பற்றி பேச விருப்பம் இல்லை, நீ என்னமோ பண்ணிட்டு போ, உன் மேலே காட்டுற அக்கறையை கூட நீ சந்தேகப்படுறேன்னா உங்ககிட்ட பேசுறதுனால எந்த யூஸும் இல்லை, எனக்கு வீடை விற்கிற விஷயத்துல ஒரு தெளிவான முடிவு இப்போவே எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி கங்கா கேட்குறாங்க. அதான் சொல்லிட்டேனாக்கா வீடு விற்கிறத பற்றி யாரும் எதுவும் யோசிக்க வேண்டான்னு அப்படின்றாங்க. என் புருஷன் பணத்துக்காக தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். யமுனாவுக்குமே பண தேவை நிறையவே இருக்குது, அவளுக்கு பணம் தேவைப்படுது. அவங்க வீட்டில் அவங்க மாமியார் வந்து உட்காந்துக்கிட்டு நிவின் கிட்ட அப்பப்போ ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்க. டிவோர்ஸ் பண்ணிடு யமுனாவை, அவளை வச்சுட்டு என்ன பண்ண போற, நீ மட்டும் யமுனாவை டிவோர்ஸ் பண்ணிட்டா ஒட்டுமொத்த சொத்தையும் நான் உன் பேரில் எழுதி வச்சிடுறேன், நீ எந்த பிஸ்னஸ் வேணா பண்ணிக்கோ, உனக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு யமுனா எவ்வளோ வருத்தமாக இருக்கா தெரியுமா? எங்கள் ரெண்டு பேருக்குமே பண தேவை இருக்குது, உனக்கு வேணா பண தேவை இருக்காது, விஜய் கூட கிளம்பி வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் நீ வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துக்குவ, எனக்கு பண தேவை நிறைய இருக்குது. எங்கள் குழந்தை பிறக்கும் போது நாங்கள் வந்து இந்த மாதிரி பஞ்ச பரதேசியாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்பாவோட சொத்து எதுக்காக சேர்த்து வச்சாரு? நம்ம எல்லாரும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு தானே. நம்ம என்ன அந்த வீட்லேயா இருக்க போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அந்த வீட்டை விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். உன்னோட தேவைக்கு நீ யூஸ் பண்ணிக்கோ, உனக்கு எப்போ வேணுமோ அதை பண்ணிக்கோ, அது உன்னோட விருப்பம். அதே மாதிரி எனக்கும் யமுனாவுக்கும் சேர வேண்டிய பங்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பேசுகிறாங்க. இது என்ன ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு பேசுகிற மாதிரி இருக்கு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை அது தப்புன்னு சொல்லுவியா அப்படின்னு கங்கா கோவப்படுறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு போதும் நிறுத்துறீங்களாடி அப்படின்னு கத்துறாங்க. அம்மா என்னம்மா சொல்றாவ, வீட்டை விற்கணும் விற்கணும்னு சொல்ற அப்படின்னு. காவேரி உங்க அப்பாவே இல்லை, அந்த வீடு போனா போய் தொலையுதுடி, அவளுக்கு தேவை சொத்து பணம் தானே, கொடுத்து தொலைஞ்சிருவோண்டி, அந்த வீட்டை விற்று தொலைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை இதுல காலையில ஏதாவது பேசி முடிவெடுத்துக்கலாமா அப்படின்னு காவேரி கிட்ட கன்சல்ட் பண்ணாமே விஜய் கேட்குறாரு சாரதா கிட்ட. அப்போ சாரதா இருந்துட்டு கங்காவை பாக்குறாங்க. என்னம்மா ஓகேன்னு சொல்லு, அதான் உன் மருமக பிள்ளை கேட்குறாப்புல அப்படின்றாங்க. இப்போ என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை? இப்போ என்ன இப்போவே முடிவெடுத்து காலையில அந்த வீட்டை வித்துற போறோமா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல அப்படின்றாங்க. சரி ஓகே, காலையில எனக்கு முடிவு தெரிஞ்சிடும். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்கு பணம் காசுங்கிறது இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. என் புருஷன் வாயும் வயிறுமா இருக்கிற என்னை விட்டுட்டு போய் எங்கேயோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு காரணமும் பணம் தான். நிவினோட வீட்டில் யமுனா அசிங்கப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணமும் பணம் தான். இது ரெண்டு பிரச்சனையும் சரியாகணும்னா எங்களுக்கு அந்த வீட்டை விற்று பணம் தேவை, எங்களோட பங்கை கொடுத்துருங்க, அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்போ தான் விஜய் ஒரு வார்த்தை கேட்குறாரு. சரிங்க, எதுக்கு காலையில் வரைக்கும் இருந்து யோசிச்சு பேசிக்கிட்டு காலையில் நாங்கள் முக்கியமான வேலையாக எங்கள் தாத்தா வீட்டுக்கு போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன தாத்தா வீடு, உங்கள் வீடுன்னே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. அது ஏன் பிரச்சனைங்க, நாங்கள் வெளியில போகிறோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கங்கா கேட்குறாங்க.
விஜய் சொல்கிறாரு, அத்தை நான் யார்கிட்டயும் பேச விரும்பல, காவேரி சார்பாக பேசுகிறேன். அந்த வீட்டை காவேரிக்கு விற்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அப்பாவோட ஞாபகார்த்தமாக அந்த வீடு இருக்கணும்னு நினைக்கிறா, அதனால வேணும்னா அந்த வீட்டை காவேரியோட பேருக்கு எல்லாரும் எழுதி கொடுத்துட சொல்லுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே கங்காவுக்கும் வருது. என்ன எங்களெல்லாம் பார்த்தா இளிச்ச வாயின்னு எழுதி தலையில ஒட்டி இருக்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஹலோ ஹலோ இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் முழுசா இன்னும் பேசி முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பணமோ அதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. என்ன தம்பி சொல்றீங்க அப்படின்னு சாரதா வந்து ஷாக் ஆகி கேட்குறாங்க. காவேரியும் ஷாக் ஆகி விஜயை பார்க்குறாங்க. ஆமாத்த நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், அந்த வீட்டோட வேல்யூ என்னென்னு பாருங்க, காவேரியோட ஒரு பங்கு இருக்கும்ல, அதை விட்டுட்டு மீதி எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன். அந்த வீட்டை காவேரியோட பேரில் யாரும் எந்த உரிமையும் கொண்டாடாமல் எழுதி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாரதாவுக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் வீட்டை விற்கணும்னு சொல்கிறாங்க, ஆனால் காவேரிக்காக விஜய் அந்த வீட்டை விற்க வேண்டாம் நானே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் காவேரி பேர்லாம் எழுதி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்ட்டு. அதானே காசு பணம் இருக்கிறவங்க என்னன்னாலும் பண்ணுவீங்க, எனக்கு பணம் வந்தால் போதும், அதுக்கு மேலே அந்த வீட்டை நீங்கள் என்னவோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உரிமை கொண்டாட மாட்டேல்ல அப்படின்னு காவேரி சாரதா கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு வெக்கம் மானம்லாம் எதுவும் இல்லை பாரு, பணம் வாங்கினதுக்கு அப்புறமும் அது எனக்கு சொத்து, என்னோட பங்கு இருக்குன்னு நான் கேட்பேனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் என்ன, ஓகே இதுவே நம்ம டீல் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த வீட்டை விற்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை, காவேரிக்கு அந்த வீடு வேணும்னு நினைக்கிறா, அவங்க அப்பா அந்த வீட்டில் வாழ்றதா நினைக்கிறா, அதை யார்கிட்டயும் கைமாற்றி விடுறதுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லை, அவளுக்காக நான் அந்த விஷயத்த செஞ்சுட்டு போறேனே அப்படின்றாங்க. எதுக்குங்க இதெல்லாம் அப்படின்னு காவேரி கேட்கும்போது, அப்போ அவங்க சொல்ற மாதிரி வீட்டை விற்கிறதுக்கு ஒத்துக்கோ, அவங்க சொல்ற ரீசன் ஓகே தானே காவேரி, உனக்கு வேணும்னா அந்த வீடோ இல்லை அந்த சொத்தோ பெருசாக உனக்கு வேல்யூவா இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கும் அது தேவைப்படுது, நீ வேண்டாங்கிறதுக்காக அவங்க தேவைகளை நிப்பாட்டி வைக்க முடியாது, போஸ்ட்பான் பண்ண முடியாதுல்ல, எப்போவோ விற்கிறதுக்கு இப்போ விற்றுக்கலாமே, நீ உன் வாழ்க்கை இருக்கிற வரைக்கும், அதாவது உன்னோட வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் உன் அப்பாவோட வீடு அப்படின்னு அதை நீ வச்சுப்ப, உன் பிள்ளைங்களும் அதையே பண்ணுவாங்கன்னு நீ எதிர்பார்க்குறியா, அப்படியெல்லாம் இல்லை, அம்மாவோட வீடு அம்மாவோட சென்டிமெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே யாருக்காவது கைமாற்றி விட்டுட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அந்த வீட்டில் யார் இருந்தா என்ன, நீ ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாரு, அந்த வீட்டை நம்ம ஹோம் ஸ்டேக்கு விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த பிளானில் யாரோ தானே வீட்டில் வந்து தங்க போகிறாங்க, அதுக்கு பணம் கொடுத்துட போகிறாங்க, ஈக்குவல் டு லாட்ஜ், அது அவ்வளவுதான். அந்த வீட்டுக்கு அதாவது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி தான் அந்த வீடு ஆகிடும். அப்படி இருக்கும்போது யாரோ வச்சுட்டு போகிறாங்க, அதுக்கான பணத்தை நம்ம வாங்கிட போகிறோம்ல அப்படின்றாங்க விஜய். இல்லை என்னால் அதுக்கு ஒத்துக்க முடியாது, ஹோம் ஸ்டேவாக இருந்தாலும் அந்த வீடு நம்மளோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் இந்த ஐடியா சொன்னேன், நான் உனக்கு அந்த வீட்டை வாங்கி கொடுக்குறேன், உனக்கு கிஃப்ட்டுன்னு நான் வச்சுக்கோ, மற்றபடி அதை நான் எப்போவுமே உங்ககிட்ட அதை கேட்க மாட்டேன், நீயே வச்சுக்கோ, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, அவ்வளோ ஏன் உன் அம்மாவுக்கு கூட நீ அதை கொடுத்துடலாம், உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கூட ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு கங்கா பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க. எது எப்படியோ எனக்கு வீட்டை விற்கிற பணத்தில் எவ்வளோ வருமோ அந்த அமௌண்ட் எனக்கு கொடுத்தா போதும், அதுக்காக நீங்கள் தானே வாங்க போகிறீங்கன்னு சொல்லி கம்மி விலைக்கு வாங்கிடாதீங்க, ரொம்ப நியாயமாக நடந்துக்குங்க, நான் நம்புறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா உள்ளே போயிடுறாங்க. காவேரிக்கு அப்படியே மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்குது.
அதுக்கப்புறம் கங்கா தான் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சாரதா ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு நம்ம காவேரியும் விஜயும் அவங்க எடுத்த முடிவை பற்றி சொல்கிறாங்க. மா, நான் இவரை ஒரு வழியாக சம்மதிக்க வச்சுட்டேன், இவரும் ஒத்துக்கிட்டாரு, நாங்கள் நாளைக்கே கிளம்பி தாத்தா வீட்டுக்கு போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் ஆனால் அப்படின்ட்டு ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க சாரதா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, காவேரியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறத விட நல்லாவே நீங்கள் உங்கள் பொண்டாட்டியை பார்த்துக்கிறீங்க தான், ஆனால் அங்கே யாராவது இவளால் கஷ்டப்படுவாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாரு விஜய். மா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, தாத்தா என்கிட்ட சத்தியம் கேட்டார், நீ எப்படியாவது திரும்பவும் விஜயை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வந்துரு, நீங்கள் இல்லாமல் இந்த வீடே ஏதோ ஒரு சாதாரண கட்டடம் மாதிரி இருக்குது, வீடு வீடாகவே இல்லை அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணார். பாட்டியோட கடைசி காலத்தில் தூக்கி வளர்த்த பேரப்பிள்ளை நம்ம வீட்டில் இருக்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும்ல, அதுக்காக தான் அவங்க கேட்குறாங்க. இதை கூட பண்ணலனா நான் என்னம்மா அந்த வீட்டு மருமக பிள்ளையா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. நான் அன்னைக்கே அதை தான் சொன்னேன், நீங்கள் தான் அங்கெல்லாம் செட் ஆகாது, அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, காவேரி அவங்க முழுசாக ஏற்றுக்கலன்னு ஏதோ டைலாக்லாம் பேசுனீங்க அப்படின்னு சாரதா நக்கல் பண்ணுறாங்க. சரி விடுங்க, இப்போவும் அதே பிரச்சனை தான், ஆனால் காவேரி தான் துணிஞ்சு முடிவு எடுத்துட்டா, என்னையும் சம்மதிக்க வச்சுட்டா, ஆனால் நான் நிறைய கண்டிஷன்லாம் போட்டிருக்கேன் அப்படின்றாங்க. அங்கே எந்த தொந்தரவு வந்தாலும் தயவு செஞ்சு மறைக்காம என்கிட்ட சொல்ல சொல்லுங்க, இல்லாட்டினா உங்ககிட்டயாவது சொல்ல சொல்லுங்க, நீங்களாவது என்கிட்ட சொல்லுங்க அத்தை, அப்பதான் நான் காவேரி நல்லா பார்த்துக்க முடியும், எனக்கு என் குழந்தையும் முக்கியம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறாரு. சாரதாவுக்கு இதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரத்தில் சாரதா நாளைக்கு அவங்க போகும்போது பிள்ளைங்களை தனியாக அனுப்பாத, நீ கூட போய் விட்டுட்டு வா அப்படின்றாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வரேன்றாங்க. இல்லைம்மா அங்கே ஏதாவது அப்படின்றாங்க. அந்த மாதிரி யோசிக்கிறதா இருந்தால் நீயே போக தேவையில்லை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லை நீ வா, தாராளமாக வா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வேக வேகமாக எந்திரிச்சு சமைச்சு முடிச்சுட்டு சாரதா எங்கேயோ வெளியில் போயிருந்திருக்காங்க. எங்கேயுமே காணோமே அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிச்சு தேடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ சாரதா வந்து வீட்டுக்கு வராங்க. எப்போலேருந்து தேடிட்டு இருக்கோம், எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ நம்ம சாரதா இருந்துட்டு கங்கா அப்போ தான் வெளியே வராங்க. விஜயோட கையை நீட்ட சொல்லிட்டு அவங்க கையில் ஒரு மோதிரம் போட்டு விடுறாங்க, தங்க மோதிரம். அதில் விஜய் காவேரி ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க கங்கா. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதே நேரத்தில் காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தேன். அந்த கடவுள் எல்லாமே எனக்கு நல்லது தான் பண்ணார். இப்போது விஜயும் காவேரியும் இங்கேருந்து கிளம்புறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை போட்டு ஒரு மோதிரம் ஆர்டர் பண்ணியிருந்தேன் விஜய்க்கு கொடுக்கறதுக்காக. இது வரைக்கும் என் சார்பில் இருந்து அவருக்கு எதுவுமே பண்ணலை, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது குமரன் மாமாவுக்கு மட்டும் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டியா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. என்னத்த அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது விஜய்க்கு. அப்போது நம்ம சாரதா இருந்துட்டு கங்கா நான் போயிட்டு வந்து இதுக்கான பதிலை உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்கள கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க இந்த விஷயத்தை பற்றி கேட்கும்போது சொல்கிறாங்க, நான் குமரன் தம்பிக்காகவும் ஆர்டர் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். என்கிட்ட இருந்த பணத்துக்கு இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்புறீங்கிறதுனால உங்கள் விரலில் போட்டு விட்டுட்டேன். தம்பி வந்த உடனே அவருக்கும் நான் ரெடியாக இருக்கும் போட்டு விடுவேன் அப்படின்னும் அவர்கிட்ட இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் பாட்டி ஆஸ் யூஷுவல் சாரதாவையும் காவேரியையும் மட்டும் தூக்கி எறிஞ்சு பேசுகிறாங்க.
திரும்பவும் இதுகளை எதுக்கு வீட்டுக்குள்ளே விட்டீங்க, அவுட் ஹவுஸ்க்கு போக சொல்லுங்க, அங்கே தானே இருந்தாங்க, இவங்க எதுக்கு திரும்ப இங்கே வந்தாங்க அப்படி இப்படின்னு பழைய ஞாபகத்தில் பாட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நிலைமையை பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சாரதாவுக்கு. அதுக்கப்புறம் விஜய்க்கு கல்யாணம் ஆயிருச்சு, காவேரி வயிற்றுல ஒரு குழந்தை வளருது அப்படின்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இருந்தாலும் என் பேரனை இவ என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போனவ தானே, இவன் என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னல, நீ போயிடுடி, நான் கொன்னுருவேன் உன்னை, எதையாவது மேலே பிடிச்சி தள்ளி விட்டுடுவேன், உன்னை கீழே தள்ளி விட்டுடுவேன்னு போய் தள்ளி விடுறதுக்கே போகிறாங்க. அதை பார்த்துட்டு தாத்தா தடுத்து அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. விஜய்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, காவேரியை இந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணுறாங்களே அப்படின்னு. அப்போ சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி இதெல்லாம், புளுத்தாச்சி பிள்ளை தப்பி தவறி ஏதாவது நடந்தால் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு உடம்பு முடியலங்கிறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் அவங்க நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு காவேரியுமே ரொம்ப பயந்து போயிட்டாங்க பாட்டி பண்ணினது எல்லாமே. இப்போது விஜய் சொல்கிறாரு, அத்தை இதுக்காக தான் நான் சொன்னேன், காவேரி தான் கேட்கல, என்னை ஃபோர்ஸ் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்றாங்க. அப்போது நம்ம பாட்டி இருந்துட்டு, அப்போது இவங்கெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி உன்னை கூட்டிகிட்டு வரணுமா வீட்டுக்கு, உன் வீட்டுக்கு உனக்கு வழி தெரியாதா, தாத்தா பாட்டி வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டியா, அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் அவங்க பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது மாமியாருக்கும் பொண்டாட்டிக்கும் இடையில ஒரு புருஷன் எப்படி மாட்டிட்டு முடிப்பாங்களோ அது மாதிரி அவ்வளோ ஒரு கஷ்டத்துல நம்ம விஜய் இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாரு. சாரதாவுக்கு வேற என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்கப்புறம் சாரதா காவேரி அங்கேயே இருக்கட்டும்னு நினைக்க போறாங்களா, இல்ல பாட்டி தாத்தா, அதாவது பாட்டியோட உடம்பு சரியானதுக்கு அப்புறம் தாத்தாவை சொல்லிவிட சொல்லுங்க, அதுக்கப்புறம் வேணா நான் காவேரியை கூட்டிட்டு வந்து விடுறேன்னு காவேரியை கூட்டிட்டு போயிருவாங்களா சாரதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க.